அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். அத்தியாயம் பனிரெண்டு. சந்நிதியில் தமிழ் நிதி. குலசேகர ஆழ்வார் வருகிறார் என்பதனை அறிந்து ஞானியார் தம் பேச்சை நிறுத்தினார். கூட்டம் முண்டியடித்துக் கொண்டு வெளியே ஓடத் தொடங்கியது. ஸ்ரீரங்கநாதரின் மதில் சுவரில் மேளதாளங்களின் எதிரொலி எழுந்தது. சோழ நாட்டு இளவரசர் குலசேகர ஆழ்வாரை வரவேற்று அவர் கூடவே வந்து கொண்டிருந்தார். ஒரு பக்கம் கொள்ளிடமும் மறுபக்கம் காவிரியும் குலசேகர ஆழ்வாருக்கு அணிவிக்கப்பட்ட மற்றொரு நீர்மாலை போல் காட்சியளித்தன. அந்த அழகை வானில் பறந்த பறவைகள் மட்டுமே உணர முடிந்தது. ஆசைகளாலே உந்தப்பட்டு அல்லாடி அவலமுற்று அவதிப்படும் மனித ஜாதியில் ஆசைகளை தூக்கி எறியும் ஒருவன் பெருமையை சுற்றி வரும் கூட்டம்தானே உணர்த்த முடியும். மரியாதைக்குரிய மன்னர் வணக்கத்திற்குரிய துறவியாகிவிட்டதால் அதிகாரத்திற்கு தலைவணங்கும் மக்கள் ஆன்மீகத்திற்கு தலைவணங்கி அவர் முன்னே வந்து கொண்டிருந்தார்கள். எங்கே தேவைகள் செத்து விடுகின்றனவோ அங்கே தெய்வம் கோயில் கட்டிக்கொள்கிறது. எங்கே பேராசை எடுத்தெறியப்பட்டு விட்டதோ அங்கே ஆயிரக்கணக்கான தீபங்கள் மின்னலிடுகின்றன. சேரமானாக இருந்தபோது இல்லாத தேஜஸ் ஜோதியான அழகு குலசேகர ஆழ்வாரான பிற்பாடு அவர் முகத்தில் கூடிக்கொண்டிருந்தது. வழிநெடுகிலும் மக்கள் அவர் காலை தொட்டு வணங்கினர். பலர் தங்கள் குழந்தைகளை அவர் காலடியில் போட்டு எடுத்தனர். ஒரு முதியவர் மாலை அணிவிக்க வந்தபோது குலசேகர ஆழ்வார் அதை கையிலே வாங்கிக் கொண்டு, மலர்கள் இறைவனுக்கும் மங்கையருக்கும் மட்டுமே உரியவை. மனிதன் சடலமாகும் போதுதான் மலர்கள் அவனை அலங்கரிக்கலாம். மணக்கோலமும் பிணக்கோலமுமே மனிதன் மாலைகள் தாங்கும் கோலங்கள். உங்கள் அன்பு மாலையை நான் ஸ்ரீரங்கனுக்கு அளிக்கிறேன் என்றார். முதியவர் அவரை வணங்கி வழிவிட்டார். கோயில் வாசலுக்கு வந்தபோது பூரண கும்ப மரியாதைகளோடு குலசேகர ஆழ்வார் வரவேற்கப்பட்டார். உடனே அவருக்கு பெரியாழ்வாரின் ஞாபகம் வந்தது. நான் ஓர் அரசன் என்பதனை இன்னும் இந்த மக்கள் மறக்கவில்லையே, அதனால்தானே ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு இல்லாத மரியாதை எனக்கு கிடைக்கிறது என்று எண்ணிய போது அந்த மரியாதையை மறுக்கும்படி மனம் தூண்டிற்று. எனினும் தனக்கு பிடிக்காத ஒன்றை பிரியத்தின் காரணமாக மற்றவர்கள் செய்தால் அதை மறுக்கக்கூடாது என்பது நாகரீக சம்பிரதாயமாயிற்றே.
குலசேகர ஆழ்வார் பல்லை கடித்து கொண்டு அந்த அன்பு கொடுமைகளை தாங்கிக் கொண்டார். எல்லோரும் படியை தாண்டி கோயிலுக்குள்ளே புகுந்தார்கள். அவரோ படியின் மீது ஏறி நின்றார். அதிலும் படியின் மீதிருந்த தாமரை பூ வடிவத்தின் மீது நின்றார். எல்லோரும் அவரையே பார்த்தார்கள். அவர் சொன்னார், கோயிலுக்குள் நுழையும் போது படியின் மீது ஏறி செல்ல வேண்டும். திரும்பி போகும்போது படியை தாண்டி செல்ல வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? நாம் படிப்பதற்காகவே கோயிலுக்குள்ளே போகிறோம். அதனால்தான் இதை படி என்று ஆணையிடும் வார்த்தையாகவே வைத்தார்கள். நடுவில் இருக்கும் தாமரை கல்வியின் சின்னம். திரும்பி போகும்போது படித்து கொண்டு விட்டோம் என்ற மரியாதையோடு இதை தாண்டி செல்கிறோம். உடனே எல்லோரும் முண்டியடித்து கொண்டு அவரோடு படியின் மீது ஏறி செல்லத் தொடங்கினார்கள். ஆழ்வார் அரங்கனை சேவித்து பாடத் தொடங்கினார். மெய்யில் வாழ்க்கையை என்று ஆரம்பித்த பாடல் இங்கு வல்லவர்க்கே தமக்கொன்றில்லையே என்று முடிந்தது. விசேஷ தீபாராதனைகள் நடந்தன. கூடி வந்த கூட்டம் முழுவதும் அப்படியே நின்று கொண்டிருந்தது. ஆழ்வார் திரும்பி அவர்களை பார்த்தார். அனைவரும் அப்படியே அமர்ந்தார்கள். தன்னை அவர்கள் பேச சொல்கிறார்கள் என்பதனை அறிந்தார். பக்த கோடிகளே என்று துவங்கினார். இறைவனின் சிருஷ்டியில் மனிதன் மட்டுமே பேசுகிறான். ஆடு மாடுகளும் மரம் செடி கொடிகளும் பேசுவதில்லை. மற்றவற்றை விட மனிதன் உயர்ந்து நிற்பது மனதினாலும் வாயினாலுமே. காதல் என்பது காக்கைக்கும் தெரியும். கொஞ்சும் பழக்கம் குருவிக்கும் உண்டு. பசி எடுப்பதை பசுவும் அறியும். பயம் என்பது பாம்புக்கும் பிறக்கும். நீர் இல்லையேல் செடி கொடி வாடும். நீரை உண்டால் மலராக வெளியிடும். எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா உணர்வுகளும் உண்டு. சிந்தனையும் பேச்சும் மனிதனுக்கு மட்டுமே உண்டு. சொல்லிவிட்டு சிந்திக்கிறவன் மனிதன், சிந்தித்து சொல்கின்றவன் ஞானி. மனஸ் என்ற சொல்லில் இருந்துதான் மனுஷ்யன் என்ற சொல்லே பிறந்தது. ஆகவே அனைத்திற்கும் காரணம் மூலம் மனமே. நன்மை தீமைகள் அனைத்திற்கும் பொறுப்பு மனமே. வேண்டும் என்று சொல்வதும் மனமே, வேண்டாம் என்று மறுப்பதும் மனமே. அந்த மனதை இழுத்து பிடிக்க தெரிந்துவிட்டால் நீ இறைவனை நெருங்கிவிட்டாய் என்று பொருள். மனதை வென்றவன் மரணத்தைக் கண்டு பயப்பட மாட்டான். வரவு வரும்போது குதிக்கவும் மாட்டான், செலவு வரும்போது திகைக்கவும் மாட்டான். எந்த காலத்தில் எது நடக்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறானோ அவன் வாழ்வில் அது நடக்கும். கோயிலுக்கு சென்று தலையில் உள்ள ரோமத்தை காணிக்கையாக கொடுக்கிறீர்களே, அது ஏன்? அதையும் மொட்டையடித்தல் என்று சொல்லாமல் முடியிறக்குதல் என்று சொல்கிறீர்களே, ஏன்?
முடி என்றால் என்ன பொருள்? மகுடம் என்று பொருள். ஒவ்வொரு மனிதனின் தலையிலும் ஆணவம் என்ற முடி இருக்கிறது. அந்த முடியை ஆண்டவன் முன்னால் இறக்கி வைக்கிறீர்கள். அவனுக்கு நீங்கள் காட்டுகின்ற கொடுக்கின்ற கப்பம் அதுதான். மனதின் வழியாகவே ஆணவத்தை அறுக்கத் தெரியாத பாமரனுக்கு இந்த முடியிறக்குதல் எளிமையாக சொல்லித்தரப்படும் பாடமாகும். உங்கள் மனதிலிருந்து அவலம் நிறைந்த மலங்கள் ஒளியட்டும். அமைதி நிறைந்த கோயிலாக அது திகழட்டும். நான் உங்களுடனேயே சில நாட்கள் தங்கியிருந்து விடைபெற இருக்கிறேன். நித்திய கருமத்திற்காக இப்போது விடைபெறுகிறேன். பேசி முடிந்த குலசேகர ஆழ்வார் சோழ மன்னர் ஏற்பாடு செய்திருந்த ஒரு விடுதிக்கு புறப்பட்டு சென்றார். அவருடன் வந்த அடியார்கள் வஞ்சியில் இருந்து கொண்டு வந்திருந்த தங்கத் தாம்பாளங்களையெல்லாம் ஆலய பண்டாரரிடம் ஒப்படைத்தார்கள். அந்த தாம்பாளங்களுக்கு நடுவே ஓர் ஓலை கட்டு இருந்தது. அதை ஒருவன் பார்த்தான். மன்னர் மறதியாக இதை வைத்திருக்க கூடும் என்று நம்பினான். அதை அப்படியே எடுத்துக்கொண்டு விடுதிக்கு ஓடினான். அப்போது குளித்துவிட்டு புத்தாடை அணிந்து கொண்டிருந்தார் குலசேகர ஆழ்வார். பயபக்தியோடு அந்த ஓலையை நீட்டி அது கிடைத்த விவரத்தை சொன்னான் வந்தவன். ஆழ்வார் அந்த ஓலையை வாங்கி படித்து பார்த்தார். அவர் நெற்றியில் வியர்வை துளிர்த்தது. நெற்றியில் வியர்வை துளிப்பது இருதயம் அதிர்ச்சி உற்றிருக்கிறது என்பதற்கு அடையாளம். அத்தியாயம் பதிமூணு. மங்களம் அமங்கலம். நாராயண நம்பூதிரியும் ரவிவர்மனும் சந்தித்த அதே இரவில் பத்மாவதியை வீட்டில் விட்டு திரும்பிய மெல்லிளங்கோதை தன் அந்தப்புற கதவை திறந்தபோது மார்த்தாண்டவர்மன் அங்கேயே காத்து கொண்டிருந்தான். சாதாரணமாக இரவு நேரங்களில் ஏட்டு சுவடிகளை புரட்டி கொண்டிருக்கும் அவன் அப்போது ஆசையின் வடிவமாக நின்றான். பத்மாவதியின் நினைவாகவே உள்ளே நுழைந்த மெல்லிளங்கோதை மார்த்தாண்டவர்மனை பார்த்ததும் மயக்க நிலை ஆழ்ந்தாள். எவ்வளவு மயங்கிய நிலையிலும் தன் விருப்பத்தை வெளியிடாத பெருமை இந்த பெண்ணின் தனித்தன்மை. மெல்லிளங்கோதை அங்கிருந்த நாற்காலி ஒன்றில் மெதுவாக அமர்ந்தாள். கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டே நின்ற மார்த்தாண்டவர்மன் தானும் வந்து அருகில் வந்து அமர்ந்தான். அவன் அமர்ந்ததும் நாற்காலி ஆடத் தொடங்கிற்று. உங்களை தாங்கக்கூடிய சக்தி நாற்காலிக்கு இல்லை என்றாள் அவள். உனக்கு இருக்கிறதல்லவா என்றான் அவன். கொடிக்கு சுரைக்காய் சுமையாகாது என்றாள் அவள். நீ படித்த படிப்பெல்லாம் இப்போதுதான் பயன்படுகிறது என்றான் அவன்.
வயது குறைந்தாலும் உங்கள் மனம் பாடஞ்சொல்கிறதே என்றாள் அவள். அரசர் முடிதுறந்த பிறகு இந்த அரண்மனையில் இருக்கவே பயமாக இருக்கிறது என்றான் அவன். அதற்கு நான் தான் காவலா என்றாள் அவள். மனைவி பக்கத்தில் இருந்தால்தான் கணவனுக்கு தைரியமே வருகிறது என்றான் அவன். சக்தி பிரிந்துவிட்டால் சிவமே சக்தி இழந்து விடுமாம் என்றாள் அவள். நாம் என்ன ஆராய்ச்சி நடத்தப் போகிறோமா இல்லை என்று இழுத்தான் அவன். உங்கள் அவசரம் எனக்கு புரிகிறது என்றாள் அவள். அவள் கழுத்தில் இரண்டு கைகளையும் சுற்றி வளைத்தான் அவன். அவள் உட்கார்ந்திருந்த நாற்காலி கீழே சாய்ந்தது. அவன் அப்படியே அவளை கைகளில் தூக்கி பள்ளியில் கிடத்தினான். என்ன கேடு காலமோ அவர்கள் நடந்து கொண்ட முறை அவ்வளவு அபசகுணமாக இருந்தது. அவள் முகத்தோடு முகம் வைத்து அவன் விளையாடிய போது குங்குமம் கலைந்தது. கூந்தலை பற்றி அணைத்த போது மலர் சரிந்தது. அவன் அவளை வேடிக்கை செய்த போது புரண்டு படுத்த அவள் கீழே விழுந்தாள். இதுதான் அவள் பஞ்சனையில் படுக்கும் கடைசி நாள் என்று அது அறிவுறுத்திற்றோ? அந்த இளங்கிள்ளைகள் எந்த அபசகுணத்தையும் உணரவில்லை. அர்த்த சாமத்தில் ஒலித்த மணியின் ஓசையும் அவலமாகவே இருந்தது. பகவதி அம்மன் கோயில் மணி உடைந்து போயிருக்கிறது. எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன், தர்மகர்த்தா மாற்றாமல் இருக்கிறார் என்றான் மார்த்தாண்டவர்மன். அது சரி, அர்த்தசாமமாயிற்று, இன்னும் தூக்கம் வரவில்லையா என்றாள் அவள். பளிச்சென்று அவள் கையை பற்றி தூக்கி உட்கார வைத்தான் அவன். கையில் இருந்த தங்க வளையல் நெளிந்து வளைந்தது. அதையும் உணராத மார்த்தாண்டவர்மன் தத்துவம் பேச ஆரம்பித்தான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே ரகசியத்தை வைத்த இறைவன் அந்த ரகசியத்தை பரிமாறிக்கொள்ளவே இரவை படைத்திருக்கிறான். இல்லை என்றால் இரவு என்ற ஒன்றே இல்லாமல் வாழ முடியாதா என்ன? இப்படி பேசிக்கொண்டே அவளை நெருங்க அவள் தீபம் தீபம் தீபத்தை அணையுங்கள் என்றாள். அதுவும் அபசகுணமாக. கட்டிலில் உட்கார்ந்தபடியே தீபத்தை நோக்கி விசிறியால் வீசினான் மார்த்தாண்டவர்மன். தீபம் அணைந்தது. அணைந்த தீபம் ஓர் ஆனந்தமான இரவை அவர்களுக்கு தந்தது. நாராயண நம்பூதிரியின் பொழுது குழப்பத்தில் விடிந்தது என்றால் இவர்கள் பொழுது ஆனந்த மயக்கத்தில் விடிந்தது. எழுந்து வெளியே வந்த மார்த்தாண்டவர்மனுக்கு ஓர் அதிர்ச்சி காத்திருந்தது. அரண்மனை மைய மண்டபத்தில் என்றும் காணாத அதிசயமாக ரவிவர்மன் அமர்ந்திருந்தான். ரவிவர்மரா, எப்போது வந்தீர்கள் என்று திகைப்போடு கேட்டான் மார்த்தாண்டவர்மன். ரவிவர்மன் பதில் பேசாமல் எழுந்து நின்றான். ஏதும் அவசரமான செய்தியா என்று கேட்டான் மார்த்தாண்டவர்மன். அவசரம் மட்டுமல்ல, அபஸ்வரமான செய்தியும்தான் என்றான் ரவிவர்மன்.
ஸ்ரீரங்கம் செல்லும் வழியில் தந்தைக்கு ஏதாவது ஆகியிருக்குமோ என்ற கலக்கத்தோடு என்ன என்ன என்றான் மார்த்தாண்டவர்மன். நேற்று இரவு துணை தளபதி இரும்பொறையை யாரோ கொன்றுவிட்டார்கள் என்றான் ரவிவர்மன். மார்த்தாண்டவர்மனுக்கு திக்கென்றது. பாண்டிய நாட்டு அல்லது கொங்கு நாட்டு வேவுகாரர்கள் அதை செய்திருக்கக்கூடும் என்று அவன் நினைத்தான். யார் மீது உங்களுக்கு சந்தேகம் என்று அவன் ரவிவர்மனையே கேட்டான். சந்தேகத்திற்கே இடம் இல்லாதவர் என்று யாரை நீங்கள் நம்புகிறீர்களோ அவர் மீதுதான் என்றான் ரவிவர்மன். நான் சிறியவன், புரிய சொல்லுங்கள் என்றான் மார்த்தாண்டவர்மன். நான் சந்தேகப்படுவது யாரை தெரியுமா? நாராயண நம்பூதிரி என்றான் ரவிவர்மன். மார்த்தாண்டவர்மனின் முகம் மாறிற்று. சிறிது நேரம் அவன் யோசித்தான். பிறகு ரவிவர்மனிடம் திரும்பி, தயவு செய்து நீங்கள் வெளியே போகிறீர்களா என்றான். ரவிவர்மன் அவனையே உற்று பார்த்துவிட்டு வெளியேறினான். அவன் வெளியே போவதற்கும் நாராயண நம்பூதிரி உள்ளே நுழைவதற்கும் சரியாக இருந்தது. அத்தியாயம் பதினாலு. மக்களை அறிந்தவன். இரும்பொறையின் வீட்டு வாசலில் பெரும் கூட்டம் கூடிவிட்டது. போரிலே வீரம் காட்டி புகழ்பெற்ற ஒருவனின் அகால மரணம், அநியாய மரணம் குறித்து சம்பந்தமில்லாத சிலர் கூட அழுது கொண்டிருந்தார்கள். அந்த கூட்டத்தின் நடுவிலே அளவு கடந்த சோகத்துடன் நின்று கொண்டிருந்தவன் ரவிவர்மன். இரும்பொறையின் மனைவி மக்களுக்கு அவன் ஆறுதல் கூறினான். உங்கள் குடும்பத்திற்கு வேண்டிய உதவிகளை நான் செய்வேன் என்று வாக்குறுதி கொடுத்தான். கொஞ்ச நேரம் இரும்பொறையின் கைக்குழந்தையை தன் கைகளில் தூக்கி வைத்து கொண்டான். நேரம் ஆக ஆக கூட்டம் அதிகமாயிற்று. கூடியிருந்த கூட்டத்தை பார்த்ததும் ரவிவர்மனுக்கு ஒரு யோசனை தோன்றிற்று. கூட்டத்தினரின் முன்னிலையிலேயே அவன் பேசத் தொடங்கினான். வஞ்சனையற்ற வஞ்சியின் மக்களே, நெஞ்சில் ஈரம் மிகுந்த சேர நாட்டு குடிமக்களே, தூய நம் தலைவர் சேரமான் பெருமாள் துறவியான அன்றே தீயவர் எவரோ திட்டம் தீட்டி விட்டனர். வஞ்சியான் பிறரை வஞ்சியான். ஆனால் வாள் வலியும் தோள் வலியும் மிக்க இரும்பொறையை எவரோ வஞ்சித்து கொன்றுவிட்டனர். கொங்கு நாட்டு போரிலே குத்துண்டு தன் குதிரை இறந்து கூட பகைவர் குழாத்தின் நடுவே புகுந்து படபடவென்று பகைவரின் தலையை சீவிய படைவீரன் இரும்பொறை. அவன் உயிரோடு இருந்தால் தங்கள் ஆதிக்கத்திற்கு ஆபத்து என்று எவரோ கருதியிருக்கிறார்கள். நான் யார் மீதும் குற்றம் சாட்டவில்லை. பாண்டியரோடு நடந்த போரில் பல்லாயிரம் பிணங்களை தாண்டி தாண்டி சென்று நீண்ட தன் உடைவாளால் பாண்டியர் படையை முறியடித்தவன் இரும்பொறை.
அவனை கொன்றது ஆண்டியின் கோலமோ அரசரின் கோலமோ நான் அறியேன். நான் யார் மீதும் குற்றம் சாட்டவில்லை. மன்னவர் இரும்பொறை என்று அழைப்பார். என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பானேயன்றி ஏன் என்று கேட்டதில்லை. தான் என்ற ஆணவக்காரன் எவனோ ஒருவன் அவனை கொன்றுவிட்டான். நான் யார் மீதும் குற்றம் சாட்டவில்லை. அதிகாரம் மக்களுக்கா இல்லை மமதையாளருக்கா என்பதில் மக்களுக்கே என்று இருந்தவன் இரும்பொறை. தக்கவர் கூடும் இடத்தில் தலை குனிந்து நிற்பான், கோழைத்தனத்தால் அல்ல, அடக்கத்தினால். எந்த கிராமத்தையும் வளைத்து போட்டுக்கொள்ள அவன் எப்போதும் எண்ணியதில்லை. அந்த நல்லவனை, பந்தபாசம் மிக்கவனை எந்த கொடியவனோ கொலை செய்து விட்டான். நான் யார் மீதும் குற்றம் சாட்டவில்லை. பாலுக்கு அழுகின்ற பச்சை குழந்தையை கூட கவனிக்க முடியாமல் கணவனின் சாவுக்கு அழுகின்ற தாய்மையை பாருங்கள். ஈவு இரக்கம் இம்மியளவு இருந்தாலும் அவனை காவு கொள்ள நினைக்குமா ஒருவனின் கைவாள்? மாவீரர் பரம்பரையில் மணியாக திகழ்ந்தவன், மன்னர் குலத்துக்கே கண்ணாக வளர்ந்தவன். என்ன நினைத்தானோ, எவன் நினைத்தானோ, இவனை கொல்ல நினைத்த பாவியும் வஞ்சியின் கூட்டத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறான். நான் யார் மீதும் குற்றம் சாட்டவில்லை. இரும்பொறையின் குடும்பத்தை தவிர்க்க விடும் இரும்பு நெஞ்சம் எனக்கில்லை. பத்து காணி நிலமும் பத்தாயிரம் வராகனும் என்னுடைய சொத்தில் இருந்து இரும்பொறையின் குடும்பத்திற்கு நான் அளிக்கிறேன். ரவிவர்மன் பேசி முடித்தான். இரும்பொறைக்காக அனுதாபப்பட்டவர்களெல்லாம் ரவிவர்மனின் அபிமானம் கொள்ளத் தொடங்கினார்கள். பிணத்தை வைத்துக்கொண்டு அரசியல் நடத்துவது ஒரு கலை. அதுவும் ஒரு வகை ராஜதந்திரம். இயற்கையாக அழுது அறியாதவன் செயற்கையாக அழுது பழகுவதற்கு பெயரே அரசியல். அரசியலில் செய்கின்ற காரியத்தை விட அது செய்யப்படும் காலமே முக்கியமானது. பெரும் கூட்டத்தை இழுத்து கொண்டு தீமை செய்தாலும் அது நன்மையாக தோன்றுகின்றது. அதே கூட்டத்தை பகைத்து கொண்டு நன்மை செய்தாலும் அது தீமையாக தோன்றுகின்றது. காலம் கருதி இடத்தாட் செய்து ஞாலத்தை கவர்வதில் ரவிவர்மன் வல்லவன். அரசியல் சாகசமே தெரியாத மார்த்தாண்டவர்மனும் நேரடி அரசியலையே நம்பிய நாராயண நம்பூதிரியும் இரும்பொறையின் பிணத்தை கொண்டு எத்தனை பேரை கவரலாம் என்று திட்டம் போடவில்லை. அது ரவிவர்மனுக்கு மட்டுமே தெரிந்திருந்தது. கூட்டத்திலிருந்த ஒருவர் எப்போதுமே ரவிவர்மன் இரக்கமுள்ளவர் என்று தன் கருத்தை வெளியிட்டார். அன்றைக்கு நான் கூட பார்த்தேன், ஒரு துறவிக்கு ஆயிரம் பொன் கொடுத்தார் என்றார் இன்னொருவர். இவ்வளவு நல்ல சுபாவம் தம்பிரான் சுவாமிக்கு கூட கிடையாது என்றான் இன்னொருவன். அவன் ரவிவர்மனால் அங்கே நிறுத்தப்பட்டவன். கூட்டம் பிணத்தை விட்டுவிட்டு ரவிவர்மனின் குணத்தை புகழ ஆரம்பித்தது. நெல்லை தூற்றும் போது பதர்கள் எல்லாம் ஒரே பக்கம் குவியும், மணிகளெல்லாம் ஒரு பக்கம் குவியும். மணியை விட அதிக விலைக்கு பதர்கள் விற்க தெரிந்தவன் ரவிவர்மன்.
அவன் இரும்பொறையின் உறவினர்கள் ஒவ்வொருவரையும் நெருங்கி கட்டிப்பிடித்து ஆறுதல் கூறினான். சடலம் தூக்கப்பட்டபோது நால்வரில் ஒருவனாக அவனும் தோள் கொடுத்தான். சடலத்தை தூக்கி தோளில் வைக்கின்ற நேரத்தில் மார்த்தாண்டவர்மனும் நாராயண நம்பூதிரியும் அங்கே வந்து சேர்ந்தார்கள். மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.